வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. John Cena versus Randy Orton match நடந்தது. இந்த மேட்ச்சில் ராண்டி ஆர்டன் வந்து 15 டைம் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. இப்போ எதற்காக இந்த மேட்ச்சில் தோற்று போயிட்டார், ஜான்சனாவுடைய தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுச்சு. பட் ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக ராண்டி ஆர்டனுடைய தோல்விக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க வரோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் John Cena வந்து இப்போ சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் கஷ்டப்பட்டு 17 டைம் சாம்பியன் ஆனார். கஷ்டமாக பட்டார், சீட் பண்ணி தான்ப்பா வின் பண்ணார் அப்படின்னா ஜான்சனா இந்த 17 டைம் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக போராடி இருக்கார். 7 வருஷம் உழைப்புக்கு அப்புறமா தான் அவர் சாம்பியனாக இருக்கார். ஸோ அவரோட ஃபஸ்ட்டு சேலஞ்சரை பெஸ்ட்டாக கொடுக்கணும். அண்ட் ராண்டி ஆர்டனுடைய ஹோம் டவுனில் டபிள்யூ வந்து இன்றைக்கி ஷோ நடத்திருக்கிறாங்க. ஸோ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல மேட்சாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ராண்டி ஆர்டனுக்கும் ஜான்சனாக்கும் மேட்ச் நடத்துனாங்க. மேட்ச் பேஸ் படி அட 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 அடடடடடா, உண்மையிலேயே செம்மையாக இருந்தது மேட்ச்சு. மேட்சை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப பிடிச்சது ஜான்சனா ராண்டி ஆர்டன் காம்போ. இவர் ஆர்கேஓ போடும்போது அவர் ஏஏ போடுறாரு, இவர் ஏஏ போடுறதையே இவர் ஆர்கேஓ ஆக்குறதுன்னு சொல்லிட்டு மேட்சை அல்ட்ரா லெவலுக்கு கொண்டு போயிருந்தாங்க. மேட்ச் உண்மையிலேயே வேறு லெவலில் இருந்தது. எந்த விதமான நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எதுவுமே இல்லை. இந்த மேட்ச்சில் ராண்டி ஆர்டன் 15 டைம் சாம்பியன் ஏன் ஆகலைன்னா ஜான்சனாக்கு இதுக்கப்புறமா ஸ்டோரி இருக்குது. டபிள்யூ வந்து இந்த 2025 ஜான்சனாவுடைய வருஷம் அப்படின்னு ஆக்கிட்டாங்க. ஜான்சனாக்காக இந்த 2025 முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய எபிசோட்ஸு, நிறைய மேட்சஸ் எல்லாமே புக் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் எப்படி ஜான்சனா தோப்பார், அதுவும் கஷ்டப்பட்டு ரெசல்மேனியாவில் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா. ஸோ இதுக்கப்புறமா இன்னும் ஒரு சில தானங்கள் ஜான்சனா சாம்பியனாக இருக்கணும். அண்ட் ஜான்சனாவுடைய தோல்வி அப்படிங்கிறது கோடி ரோட்ஸோட கையால் தான் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால தான் ஜான்சனா வந்து இன்றைக்கி டைட்டிலை ரீட்டைன் பண்ணிட்டாரு, ராண்டி ஆர்டன் தோற்று போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.